இல்லையா பேசவே மாட்டேன். விடு கம்முனு. ஆடி ஃபெஸ்டிவலுக்கு ஏ அது என்ன குச்சி? அழிஞ்சு குச்சி தானே?
தெரியல.
இதான் அழிஞ்சு குச்சி. இதை வெட்டி நல்ல குச்சா விட்டு.
ஏ இதை பாரு, சொத்த புல்லுக்கு மருந்து தான் இந்த பால் தான்.
எது இதை வச்சு சொத்த புல்லுக்கா?
ஆமாம்,
இதை வச்சா என்ன ஆகும்?
எடுத்து
ஆ
சொத்த புல்லு. இதை வந்து ஆவரங்குத்தில் தொட்டு விளக்குனா சொத்த புல்லு வராது.
ஆவராங்குச்சியில் தொட்டு வளர்க்கணும், சொத்த புல் வராதா?
ஆமாம், இது உடச்சி விட்டு இதில் வர பால்
சரி, இதையும் விற்று காசு பண்ணிக்கலாம்.
இன்னும் மேலே இருக்கிற பாரு.
ஏய் நல்ல குச்சா வெட்டு. ஏ காய் வருது.
காய் வணங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லது.
எப்படிப்பட்ட குச்சி?
ஆமாம், நீ ஏதோ ஒன்று சொல்லிட்டு போ. நம்ம சப் ஆச்சு இவன் அப்படின்னா முழு பொறுப்பு இவன் தான். காப்பிரைட்டு கிளம்பி வந்தா என்னது பூச்சி கூடாது. சரி, அது ஏதோ பாம்பு மாதிரியே சுருண்டுக்கிட்டு இருக்குது பாரு.
தேள் தேள்
ஆ ஏ தேள் இல்லை,
அது இது பூச்சி
பூச்சி கூடு. நீ பத்தியா? ஆ
இருக்க மாட்டேங்குது. வேற பூச்சி கூட.
பூச்சி கூடு. நான் ஏதோ பாம்பு தான் இருக்குதுன்னு நினச்சேன். பாவிங்களா. செட்டி அப்படியே ஃபேஸ் காட்டு.
இங்கே பாரு.
நல்ல குச்சா வெட்டுற. இது ஒரு செடி காட்டுறேன்னு கூப்பிட்டு போகிறான். செடி போய் பார்க்கலாம்.
காட்டு மல்பெரி பழம்.
ஏண்டாடி உனி பழத்தை கொண்டு போய் மல்பெரி பழத்தின்னு காட்டுறிய நீலாம் மனுஷனா? அது இந்த ஆ இதாக கொடுக்குறான்.
மல்பெரி செடி கடையில் போய் நீ வாங்க பின்ன இருக்கிற
டேய் உனி செடி நமக்கு தெரியாதா? உனி பழம் தெரியாதா?
இதுதான் ப்ளூ கலரில் கொடுப்பான், அவ்வளோ தான்.
என்னது
பழம் ப்ளூ கலர் வரும், அது அவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை.
காய் அதோட இது உனிப்பழம். இது மாதிரி தான் இருக்குதா உனக்கு?
சூற பழம்பாங்க
உனிப்பழம்,
மல்பெரி செடி.
உனிப்பழத்தையே மல்பெரி செடிங்கிற பத்தியா? குச்சி நீங்களாம் காசு போட்டு வாங்கணும், நாங்களாம் சொந்தமாக வெட்டிக்குவோம். ஒரு கடைக்கு போனால் அந்த குச்சி ஒன்று முப்பது ரூபா, முப்பது ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா.
சும்மா தருவாங்க.
எவ்வளோடா குச்சி? ஐம்பது ரூபாயா? ஏய் ஓடி போயிரு தூர. நான் பைத்தியக்காரன். ஆ அவ்வளோலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ம், நீ அந்த காலம் நினச்சிட்டு இருக்கிற.
இஞ்சி போனால் இருபது ரூபா. சீத்தாப்பழம் இருக்குது, சீத்தாக்காய்.
ஏரியாலாம் போய் பாரு.
சிட்டிக்குள்ளே அவ்வளோதான் வரும். இங்கேருந்து கொண்டு போகிற ரேட்டு வருது இல்லை. இதுலேயே இருக்குது, வெட்ட வேண்டியதானே. பைத்தியங்க. Audi festival கொண்டாடுறதுக்கு அழிஞ்சு குச்சி வெட்டிட்டு போய் தேங்காய் சுட போகிறோம். அதா செத்த நண்டு காட்டுறேன் நீயே.
எத்தனை நண்டு தான் அதெல்லாம்? நண்டு இல்லைன்னு சொன்னேன்.
நண்டு செத்து போன நண்டை காட்டுறான் பாரு பைத்தியக்காரனாயி. பாவிங்களா. இவங்களோட வந்தால் செத்த நண்டு செத்த தவக்கலை இப்படி தான் காமிப்பானுங்க. ஏன் மீனுக்குது?
குட்டி குட்டி மீனுக்கு மாட்டேங்குது.
ஒரு நண்டு காட்டுறேன்.
இப்போட மீன் நண்டு வேணாம், ஒன்றும் வேண்டாம். போலாமா?
இங்கே பாரு, அடே மேயா வாடா.
அத்தி பழம் பாரு பெருசு அப்படி.
அது நீயே போட்டு சாப்பிட்டு காட்டு. நாசமாக போனவனுங்களா?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துருக்க மாட்டேன்.
சரி, முள்ளே அடித்து சாப்பிட்றதுக்கா நான்? ஐயோ,
காலில் பொண்ணு பொண்ணு வருது.
அங்கே எதுக்கு போனீங்க?
வாடா இங்கப்பா.
ஆ பாக்கோ முள்ளுக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போய் கொள்கிறாங்களே. ஏயா தான் சித்திரவாதம் பண்ணுறீங்க? ஸோ எப்போ மரத்தை வெட்டி ரெண்டு மணி செஞ்சு போடலாம். இல்லை இண்டு முள்ளில் கூட்டிகிட்டு தெரியாது, பாம்பு இருந்தாலும் தெரியாது, ஒன்று இருந்தாலும் தெரியாது. Audi festival கொண்டாடலினாலும் பரவாயில்ல.
நாங்கள் தான் வந்து வெட்டினோம். நானே சின்னதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ தான் வந்திருக்கா.
ம்
கொச கொசன்னு நிறையா இருந்துக்குது வெளியே.
நான் மேல் கொத்து.
அப்படியே வெட்டிக்கிறேன் தெரிஞ்சுக்கலாம்.
ஏய் வாங்கி வெட்டு, நீ வெட்டு, டப்பு டப்புன்னு வெட்டுறேன், வீடியோ எடுக்கிறேன்.
ம்
ஏய் கல்லை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான்.
ம் சாமி சொல்ல வச்சுட்டேன்.
ஓ சாமி சேலை வச்சுட்டியா?
எப்படி
கெடா வெட்டுறது எப்போ?
உன்னை வெட்டிட வேண்டியதுதான்.
டா கெடா வெட்டுறது எப்போனா என்ன வெட்டிட்டு வந்துட்டேன். ஏய் சீத்தாக்காய் இருக்குது, நல்லா பிஞ்சாட்டுங்குது.
கொண்டானா அடுத்து வெட்டலாம். ம் அதே கணக்காக இருக்கும்.
கணக்காக இருக்கும்.
அங்கே ரெண்டு போட்டுக்கிறீங்க, இங்கே ரெண்டு
இங்கே வா பாரு, எவ்வளோ பெரிய பழம் வந்து எட்டி பாரு.
பள்ளமா
ஆமாம்,
தண்ணி நிற்கும் பாரு இந்த குடங்கள. தொண்டை
தண்ணி வந்து அரிச்சிட்டு போகிறது தானே? அதே தான், வேற என்ன.
இதில் போகிறேன்னா அதுலேயும் மூணாவும் அந்தாண்ட போகிறதுலையும் மூணாவுண்ணா.
அப்படியே வெட்டினா ஒரு கிளை வெட்டி இன்னும் இறங்கட்டும்.
மேட்டில் இருக்கிறதெல்லாம் செம்பிள் சாமி அழிஞ்சுக்கிச்சு இல்லை.
செம்பிள் சாங்க வச்சு அழிஞ்சு குச்சின்னு விற்று போகிறானுங்க.
முடிச்சிட்டேன்.
ஒரு பண்டிகை கொண்டாடுறதுக்கு
எந்தெந்த வாதம் வெட்டணும்?
வெட்டு தான் அந்த வாதால எல்லாத்தையும் வெட்டு,
அந்த அந்தான வாதம் பிடிச்சிக்கோ.
இந்த மூணையும் வெட்டுனா நான் கையை வச்சுட்டு இருக்கிறத வெட்டு.
மே அதை வெட்டுற வாதம் விட்டு வெட்டாத வாதம் பிடிச்சிக்கோ.
ஆ ஆ
அவன் தான் வெட்டின வாதம் விட்டுட்டுனா படக்கு படக்குன்னு போயிடும். மேலே அதை எட்டி பிடி.
அடிச்சு அடிச்சு தூக்கிட்டு போகணும். இப்படி இப்படி இழுத்து இப்படி.
ஆ, அதை மட்டும் பிடிச்சிக்கோ.
ஏய்
கனகாமரத்து வீட்டில் முளைச்சிருக்குது.
அது முளைச்சிட்டு போகுது.
ப்ளூ கனகாமரா காட்டில் இருக்கிறது என்ன?
எங்கே அந்த கரும்பு நமக்கு வேணாவா?
ஏன் எங்கே விட்டா?
குடிச்சிட்டு தானே இருக்கிறேன்.
இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறோம் தேங்காய் வைக்கிறதுக்கு. இங்கே வந்து காட்டு, தேங்காய் சுடுறதுக்கு.
தேங்காய் சுடுறதுக்கு.
ஆன் பண்ணிடு.
ஆய் பண்ணுது. ஆய் பண்ணுது.
ஆ அங்கே பா அங்கே பார்த்து சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. இந்த இப்படி வந்து இந்த பக்கம் வந்து காட்டு, அப்போ தான் கரெக்டாக உனக்கு தெரியும்.
இங்கே தான் கரெக்டு.
அந்தாண்ட காட்டு, இப்படி பிடிச்சி இப்படி வந்து பிடி. ம்
பவித்ரா போய் நின்றுக்கோ.
இப்படி வந்து நில்லு, இப்படி வந்து நில்லு,
போ பவித்ரா.
நாங்களே எடுத்துக்கிட்டோம்.
சரி அங்கே நில்லு.
இப்படி வந்து நில்லு.
ஓ
ஆ
நல்லா தெளிவாக வரல தானே ஏக்கண்ணு?
எனக்கு கரெக்டாக அது எங்கள் செல்லு கரெக்டு.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வா, கிட்ட வந்து கரெக்டாக இரு.
நான் எடுத்தது கொஞ்சம் இருட்டா இருக்குது.
இவர் செல்ல கலர் போட்டிருக்குது, லைட் அடிச்சிருக்குது அட்டா.
ம் பிடிச்சிக்காம அப்படியே.
ஏதாச்சும் லைட் அடிச்சிருப்பாரு அட்டா இதுலேயே.
ஆ
என்னது?
அதுலையா?
ம்
இல்லை, நான் எடுத்தது இருட்டா இருக்குது.
ம்
நான் இங்க வச்சுட்டேன்.
சுத்துங்க சுத்து.
ஆ அப்படியே வேகட்டும் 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 இரு. ம் இப்படி பிடிச்சி இப்படி வைக்க.
நீ சுத்து பூவு.
நான் சுத்துவேன்.
ஆ அப்படி பிடிச்சிக்கா. அட
இங்கதான்
ஏ மேலதான் வைக்கணும்.
ஆ இப்படி வச்சா, ஆ இப்படி வச்சா தான் வேகும், கீழே போட்டால் வேவாது இல்லை.
ஏய் ஏக்கா
குச்செல்லாம் நல்லா எரிஞ்சா தான் பிடிச்சிட்டு கட்டையெல்லாம் வேகும்.
வேணாம் வேணாம் வேணாம். என்ன
ஆமா, அப்பதான் நல்லது.
கரு கருன்னு வெடிக்கணும். இப்படியா?
ஏ ஆட்டோ
அப்படி ஆட்டக்கூடாது. ம் புரியாதுமா.
ம் அப்படி காட்டணும், அப்படி காட்டணும். எப்படி எரியுது?
ஆமா.
போ போல
அப்பா மாதிரி மேல காட்டு. அப்பா மாதிரி மேல தூக்கி காட்டு.
ம் இப்படி தூக்கி பிடிச்சி. ஆ
மூஞ்சி தரணுமா?
நீ இதை காட்டு, கீழே இதை காட்டு.
சுத்து சுத்து.
ஆ சரி
ஆ அப்படி சுற்று, இப்படி சுற்று. ஆ அப்படி சுற்று. ஆ சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லு.
ஆய் சார், எப்படி இருக்குத?
அதான் எப்படி தேங்காய் சுடுறேன் பாருங்க.
எப்படி சொல்லிட்டாங்க சுதோ?
ஆ உங்களுக்கு வேணுமா?
இப்படி சுத்தி இது ஒண்ணுக்கு வேணுமா?
வேணும்னா வீட்டுக்கு வாங்க.
இது வாங்க.
அப்பா சுடுது.
சரிம்மா, அப்ப சொன்ன பாத்தியா?
எப்படி சொன்ன?
கை சூடுமா.
ஆ கை சுடும். அப்ப சொன்ன பாத்தியா? சொன்ன சொன்னியா?
ஆமாம் சொன்னேன்.
அப்ப சொல்லு பாரு. மிஸ்கிட்ட.
மிஸ்ஸுக்கிட்ட சொல்கிறியா?
ஆ கை சுடுதா?
ஆ
அப்ப சொன்ன பாரு.
சரி வா.
ஆய் பைசா எப்படி இருக்க?
கட் பண்ணிடு.
போதும் வா.
முத முதல்ல சுட்டிருக்கேன், எப்படின்னு தெரியல, கரு கருன்னு இருக்குது. இது வேற என்ன நல்லா இருக்குமா? இதெல்லாம் எந்திரிச்சு போச்சு, எடுத்து போச்சு, எந்திரிச்சு நல்லா இருக்கு.
ஆ எந்திரிச்சு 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 நல்லா திருப்பி திருப்பி வைக்கிறேன்.
ஹலோ,
இங்க வா.
எல்லாம் போய் தள்ளி
டபுள் வா.
துணி வச்சு கொஞ்சம்.
அந்த துணி அப்படிமா? அந்த துணி அப்படிமா கையில? ஆ எப்படிமா?
ஆ ஆ
ஆ அதான் முடியுமா? தட்டு வேணுமா? தட்டுமா தட்டு தரமா.
நீ தட்டு தட்டு தட்டு.
ஆ தட்டுமா.
என்ன இது எந்தே போச்சு?
தட்டு உடனே தட்டு உடனே வேண்டாம், தட்டலாம் கேட்டுக்கலாம்.